அது கேரளா மாநிலத்தினுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா அட்சயாவுடைய கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். இந்த ரிசல்ட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அட்சயாவுடைய ரிசல்ட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 146. ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் 146. ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் 1 பண்ணிக்கிறோம். பி போர்டு பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் 1 பண்ணிக்கிறோம். அதே போல் 6 இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா சி போர்டில் 6 வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் 86 இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா 46 அந்த அதிரடியான கெஸ்ஸிங். அதே போல் ஏபிபிசி 26 இருக்குது, 46 அந்த வின்னிங். 17 இருக்குது, 19 இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜஸ்ட் மிஸ்ஸிங். நம்பிக்கையான அதிரடியான கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இன்றைய வின்னிங்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் 4, பி போர்டில் 4 வின்னிங்கு. நம்பிக்கையான அதிரடியான கெஸ்ஸிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோக்காக முழு ஆதரவு கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் 15/1/2024 win win lottery திங்கட்கிழமை. வின் வின் லாட்ரி திங்கட்கிழமையுடைய ஆல்போ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 8 3 0. A board, B board, C board. நம்பிக்கையான அதிரடியான கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். என்றும் அதிரடி, எதிலும் அதிரடி என்று சொல்லக்கூடிய நம்முடைய வீடியோவில் மட்டும்தான் இந்த கெஸ்ஸிங் இருக்குது. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 0 கொடுக்குறோம், அப்படின்னா 2 கொடுக்குறோம். பி போர்டு பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் கொடுக்குறோம், 8. சி போர்டு பொறுத்த வரைக்கும் 6 கொடுக்குறோம், அப்படின்னா 9 கொடுக்குறேன். ஏபிசி நம்பர் 702, 852, 279, 734. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி. ஏபிசி பொறுத்த வரைக்கும் 38, 89, 92. அடுத்து பார்த்தீங்கன்னா இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.